இந்த ரிஷபத்துக்கு எதிர்பார்த்து பழகணும்னு சொன்னாலே பிடிக்காது. ஆனா இந்த காலத்துல யார் சார் எதிர்பார்க்காம பழகுறா?
ஆனா ஒண்ணுங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை, மன அழுத்தம், பிரிவு என்ன வேணாலும் வரட்டுமே. இந்த சில பேர் சொல்லுவாங்கல்ல, காலையிலேருந்து சாப்பிடலப்பா, அண்ணன் தண்ணி கூட சாப்பிடல, பச்சை தண்ணி குடிக்கல, பச்சை தண்ணி பல்ல படாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ரிஷபத்துக்கு பிடிக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆர்டர் போடுறது ஸ்விக்கியில சாப்பாடு, பிரியாணி ஆர்டர் போட்டு தெம்பா சாப்பிட்டுட்டு கவலைப்படுவோம், இப்ப என்ன பெரிய அப்படின்ற மாதிரி தான் ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வயிறுக்கு வஞ்சகம் செய்யவே மாட்டார்கள். ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸாவது சாப்பிட்டுக்கிட்டு கவலைப்படுவோம், இப்ப என்ன நம்மளை மீறி என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு இவர்கள் வந்து தன்னுடைய மனசை வந்து கஷ்டப்படுத்திக்கிறாங்களே தவிர தன்னுடைய உடம்பையும் தன்னுடைய வயிறையும் ஒருபோதும் ரிஷபராசிக்காரர்கள் கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க.
ம்.
அதனால பிரிவு கூட இவங்களுக்கு வந்து உடல்நிலையை பாதிக்காது, மனசத்தான் அதிகம் பாதிக்கும்.
ம். பாதி இவ்வளோ மனக்கவலையிலும் கூட சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு சாப்பாட்டு பிரியர்களா சார்?
சாப்பாட்டு பிரியர்களும் கிடையாது. நம்ம மேல இருக்கிற கோவத்தை நம்ம உடம்பை வந்து ரணப்படுத்தக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு உறுப்பும் நமக்கு முக்கியம். நம்ம நல்லா இருந்தா தான் நம்ம பிள்ளை ஊட்டி நல்லா இருக்கும்னு அதுவும் கூட தியாகத்தோடு தான் ரிஷபராசிக்காரர்கள் இருப்பாங்களே தவிர அந்த சாப்பாடுங்கிறது ஒன்றும் அவங்களுக்கு முக்கியம் கிடையாது.
ம்.
ரிஷபத்துக்கு சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமானா ரிஷபத்துக்கு சங்கம் தான் முக்கியம். ஆனா சங்கத்தை நடத்துறதுக்கு சத்து வேணுமே, அதனால சாப்பிடுவாங்க.